ஹாய் மக்களே, எல்லோருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் என்னோட காட் பிளஸ் you. வாங்க, இன்னைக்கு சண்டே என்ன சமைக்கலான்னு பார்த்தீங்களா? ஆட்டோட சுவரொட்டி தான் சமைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்களா, எனக்கு கொஞ்சம் ரத்தலைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சுவரொட்டி வாரத்துக்கு ஒரு டைமாச்சும் எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் சுவரொட்டி கிடைக்கிறது ரேரு. நான் ஆர்டர் பண்ணி நாளைக்கு வேணும்னு இன்றைக்கே போய் சொல்லி வச்சு வாங்கினேன். இதான் இவ்வளோ தான் பாருங்கள். 200 ரெண்டு ஈரல் கொடுத்தாங்க. ரெண்டு ஈரல சுரட்டி ரெண்டு கொடுத்தாங்க. ஒன்று 100 ருபீஸ் ரெண்டு வாங்கினேன். இது எப்படி சமைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். பெரிய ஆனியன் ரெண்டு எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு 5 பல்லு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி, இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மட்டன் மசாலா, தனி மிளகாய் தூள், இன்னும் தேவையான பொருட்கள் போடணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, டைம் வர 10:30 ஆகி போச்சு. வாங்க குவிக்காக செய்யலாம். ஹாய் மக்களே, இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐயோ, இது வேறு கொஞ்சம் ஒரு கையில் மொபைல் எடுத்துகிட்டு பண்ணுறனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஓகேங்களா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் அழகாக, அந்த சின்ன வெங்காயம்னு சொல்கிற வெள்ளைப்பூண்டு நல்லா அப்படியே ரெட்டு மெரூன் கலரில் ஆயிடுச்சு. அப்படி தான் ஆகணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா, இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஐயோ, எதிர்பார்க்கவே இல்லை. நான் சும்மா
நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி, கனவுள் கூட நீதானே கண்ணில் தெரியும் சாமி. ஓகே, இது நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மெரூன் கலர் வரட்டும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போது நான் கொஞ்சம் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். லக்கிக்கு அவன் லவர் வந்துட்டா, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு லவர், அதனால கத்துறான். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஓகேங்களா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும்.
தல விடு தல.
இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கேள்வி அடிச்சானு பாரு.
மஞ்சத்தூள் நான் ஏன் ஜாஸ்தியாக போட்டுக்கிறேன் ஏன்னு சொன்னீங்களா, அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி மசாலா போட்டுட்டா கொஞ்சம் பிளட்டு ஸ்மெல் வரும் அது சுவரொட்டி. ஓகேங்களா? டாக்டர் சொல்லியிருக்காங்க, மட்டன் 1 கிலோ சாப்பிட்றத விட இந்த சுவரொட்டி ஒரு பீஸ் சாப்பிட்டாவே அவ்வளோ சத்துங்களாம். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் யாரும் உடம்பு சரியில்லைனா ப்ளட் இல்லைன்னா இது வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்கக்கிட்ட போய் சொல்லி வைக்கணும் ஒரு 2 டேஸ்க்கு முன்னே. சரி, இப்போது நம்ம இதில் சுவரொட்டி போட்டுக்கலாம். சுவரொட்டி போட்டுக்கலாம். இது க்ளீன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஃபஸ்ட்டு டைம் சமைக்கிறேன்ல, ஊரில் அம்மா சமைச்சு கொடுத்துக்கிறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் சமைச்சதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். மேலே இருக்கிற ஒயிட் ஸ்கின்னு ரிமூவ் பண்ணேன், அவ்வளோதான். அப்புறம் நான் யூடியூப்பில் பார்த்தேன், கொஞ்சம் 5 நிமிஷம் வெந்நீரில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணாங்க, நல்லா வந்துச்சு. ஓகேங்களா? நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஏன்னா இந்த ஆயிலே கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அப்போ தான் அந்த ரா ஸ்மெல்லாம் போகும். ஓகேங்களா?
போதும்,
முதல் முதலாய் பார்த்தேன் காதல் வந்தது, இனி மறந்து எந்தன் உயிர் போனது, இன்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை.
உன் வேலை முடிச்சுட்டு
கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், நம்ம அப்புறம் மசாலா போடலாம்.
நடிக்கிறது பார்ப்போம்.
ஓகேங்களா? இதில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளின்னு நிறைய போடக்கூடாது. ஒரு தக்காளியில் ஆஃப் தக்காளி மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் ரைஸோட பேஞ்சித்துன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரா ஸ்மெல்லு போகும், கொஞ்சம் லைட்டாக புளிப்பு கிடைக்கும்.
உனக்கு என்ன வேலை? நீ கிளம்பு.
அது உடையாது, ரொம்ப கிண்டனா உடையும். ஓகேங்களா? கொஞ்சம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் இதாகட்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மசாலா போடலாம். ஓகேங்களா? இந்த தக்காளி எல்லாம் ட்ரை ஆகி கொஞ்சம் அந்த ஈரில் அந்த சோரோட்டி அப்படி சுருண்டுட்டோம். ஓகேங்களா?
You're looking for me?
Okay, கொஞ்ச நேரம் கழித்து காட்டுறேன். ஓகே, இப்போ நாம் மட்டன் மசாலா போட்டுக்கலாம்.
மனசுல என்ன நினைக்கிறியோ ஓ,
ஓகே,
ம்.
மட்டன் மசாலா போட்டுக்கலாம்.
சீனு,
எனக்கு என்ன கஷ்டம்னா ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறது தான் கஷ்டம்.
பூவை மறந்துடாதப்பா.
ஓகேங்களா? சரி இருங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கோல்ட் கல்லுக்கசி கடலை எண்ணெய் எல்லாமே கரெக்ட். உடன் வழங்குவோர் டெய்லி
உங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க, ஆனால் இதோட அதிகமாக எடுத்தால் இதே மாதிரி மசாலா அதிகமாக பண்ணிக்காங்க. ஓகேங்களா? கம்மினா கம்மி பண்ணிக்காங்க, அதிகமான அதிகமாக பண்ணிக்காங்க. ஓகே, அது தீயிலுங்க, அதோட இது ஓகேங்களா? இது தீயில. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக லைட்டாக வாட்டர் சேர்த்திக்கலாம். ஒரு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மசாலா ட்ரை ஆயிடுச்சுன்னா தீஞ்சிருன்னு சொல்லிட்டு தண்ணி விட்டுக்கிறேன். அது அடியில் தீங்கல, அது அதோட ரத்தம் தானே, அதனால் இந்த கலர் பிளாக்காக இருக்குது ஓகேங்களா? நீங்கள் எதுவும் என்னடா இந்த கலரில் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. நம்ம சமைக்கிறது அது ஃபுல்லாக ரத்தம் மாதிரி தான் இருந்தது. ரத்தம் இப்படி கட்டி இருந்து அது மாதிரி தான் இந்த சோரொட்டி ஓகேங்களா? ஒரு ஒருக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும், ஒரு ஒருத்துக்கு பிடிக்காது. ஏன்னா நம்மளை உடம்பு ஹெல்த்தாக இருக்குன்னு சொல்லி நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும் ஓகேங்களா? நானும் ஒரு 4-5 ஸ்பூன் தண்ணி மாதிரி ஊற்றிருக்கேன். இது அப்படியே ட்ரை ஆகட்டும். இதை நம்ம ரைஸ் கூட அப்படியே நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லாட்டினா நம்ம ரசம் வச்சுக்கிட்டு இதோ சைட்லேயே வச்சுக்கலாம் ஓகேங்களா? இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், நான் காட்டுறேன் ஓகேங்களா? ட்ரை ஆனாட்டி பார்க்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ சால்ட் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக போடுறோம், ஏன்னா அது பிளட் இல்லை, அதனால் ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப இறங்கிக்கும். அதனால் இன்னும் ட்ரை ஆகட்டும் ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இது ஓகே தான், எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இப்போயும் க்ளோஸ் பண்ணிடுனா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும் ஓகேங்களா? நான் வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன்ல, அதை கரையட்டும், ட்ரை ஆகிட்டும் ஓகேங்களான்னு நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் ஓகேங்களே. ஓகே, என்னோட சுவரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே நம்ம மல்லி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைஸில் போட்டு சாப்பிட வேண்டிதான். ஓகே மக்களே, இந்தோட டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோக்கு முழு வீடியோவாக பாருங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், அதோட ஈட்டில் அப்படியே இதாகிட்டு இருக்கு ஓகேங்களா? ஓகே மக்களே, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக நம்ம சாப்பிடலாம் ஓகேங்களா? இது வாரத்துக்கு ஒரு டைமாசும் எடுத்து சாப்பிடுங்க, இல்லாட்டா மாதத்துக்கு 2 டைமாசும் எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளோ சத்து இருக்குது நல்லா. நானும் இது அப்போ சாப்பிட்ட நானும் நல்லா இருந்தது. ஒரு டைம் தான் சாப்பிட்டேன், அப்பயும் எனக்கு நல்லா இருந்தது. சாப்பிட்றது விட்டுட்டேன், எனக்கு எப்படி சமைக்க தெரியும் சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். அப்புறம் நான் கற்றுக்கிட்டேன் அம்மாட்ட கேட்டு ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Okay, bye, God bless you, love you.